அனைவருக்கும் வணக்கம். பாளையக்காரர்கள் அப்படிங்கிறவங்க எப்படி உருவானாங்கன்னு பள்ளி புத்தகத்தில் இருக்கும். இருந்தாலும் அதோடைய ஒரு பேக்ரவுண்ட் ஸ்டோரி சொல்லும்போது உங்களுக்கு ரொம்ப எளிமையாக புரியும். அது என்னங்கிறத சொல்றேன். 1336ஆம் ஆண்டுல உருவானது தான் விஜயநகர பேரரசு. தென்னிந்தியாவை மையமாக கொண்டு குறிப்பாக கர்நாடகா பகுதியில் உருவானது தான் அந்த விஜயநகர பேரரசு. இதை உருவாக்குனது ஹரிஹரர் புக்கர் அப்படிங்கிற சகோதரர்கள் தான் உருவாக்குனாங்க. இதுல மொத்தம் 4 வம்சங்கள் அதில் இருப்பாங்க. சங்கம, சாளுவ, துளுவ, ஆரவீடு அப்படிங்கிற ஒரு 4 வம்சத்தை சேர்ந்தவங்க தான் அதை ஆட்சி பண்ணியிருப்பாங்க. அந்த விஜயநகர பேரரசு ஆட்சி காலத்துல மூன்றாவது வம்சமாக இருந்த இந்த துளுவ வம்சம் அப்படிங்கிற இருந்த ஒரு அரசர் தான் கிருஷ்ணதேவராயர். கிருஷ்ணதேவராயருடைய ஆட்சி காலத்துல தான் மதுரை பகுதி வந்து விஜயநகர பேரரசுடைய கண்ட்ரோலுக்கு வருது. அப்போ விஜயநகர பேரரசு என்ன பண்றாங்க, மதுரை பகுதி கண்ட்ரோலுக்கு எடுத்ததுக்கு அப்புறம் அவங்களுடைய சார்பாக ஒரு பிரதிநிதியை மதுரைக்கு அனுப்பி வைக்கணும். அப்ப யாரை அனுப்பி வைக்கலாம்னு கிருஷ்ணதேவராயர் யோசிக்கும் போது அவரிடம் இருந்த ஒரு முக்கியமான ஒரு தளபதியாக இருந்தவர் தான் நாமக்க நாயக்கர். மிகவும் ஒரு நம்பிக்கைக்குரியவராக இருந்தார். ஸோ அவருடைய மகனாக இருந்தவர் தான் அந்த டைம்ல விஸ்வநாத நாயக்கர் அவர்கள். அப்போ கிருஷ்ணதேவராயர் என்ன பண்றாரு, அந்த நாமக்க நாயக்கருடைய மகனை கூப்பிட்டு நீங்க வந்து மதுரைக்கு பிரதிநிதியாக போங்க அப்படின்னு விஸ்வநாத நாயக்கரை அவருக்கு துணையாக ஒரு அமைச்சர் அரியநாதர் அப்படிங்கிற ஒரு அமைச்சரையும் கூடவே சொல்லி மதுரைக்கு அனுப்பி வைக்கிறார். அப்படிதான் 1529ஆம் ஆண்டு விஸ்வநாத நாயக்கர் அவருடைய அமைச்சர் அரியநாதரோட உதவியோட மதுரை வந்து அடைகிறார். அப்படி மதுரைக்கு வந்ததுக்கு அப்புறம் ஒரு மதுரையில ஒரு சிஸ்டம், தமிழ்நாட்டில் ஒரு சிஸ்டம் வந்து அவர் உருவாக்கலாம் அப்படிங்கிறதுல யோசிக்கும் போது தான் அவர் என்ன பண்ணலாம், என்ன மாதிரி சிஸ்டத்தை வந்து நம்ம கிரியேட் பண்ணலாம்னு யோசிக்கும் போது அப்போ அவருக்கு முன்னாடி இருந்த காலகட்டம், அதாவது 1300 காலகட்டத்தில் இருந்த காக்கத்திய அரசர் பிரதாபருத்ரன் ஆட்சி காலத்துல ஒரு முறை ஃபாலோ பண்ணியிருக்காங்க அப்படிங்கிற விஷயத்தை அவர் கேள்விப்படுறாரு. அதுதான் இந்த பாளையக்காரர் முறை அப்படிங்கிற ஒரு மெத்தட். ஸோ இந்த பாளையக்காரர் முறை நல்லா இருக்கு, இந்த சிஸ்டத்தை நம்ம ஃபாலோ பண்ணலாம் அப்படிங்கிறதுக்காக அந்த மெத்தடை எடுத்து தான் 1529-30ஆம் ஆண்டுகள்ல விஸ்வநாத நாயக்கர் விஜயநகர பேரரசால் ஒரு பிரதிநிதியாக அனுப்பப்பட்ட அவர் மதுரையில முக்கியமாக தமிழ்நாட்டை மையமாக கொண்டு பாளையக்காரர் முறை என்ற ஒரு முறையை 72 பாளையங்களாக பிரித்து அந்த சிஸ்டமை அவர் உருவாக்குறாரு. பின்னால அந்த நாயக்கர் வம்சம், அதாவது விஜயநகர பேரரசு வந்து வீழ்ச்சி அடைகிறாங்க. அதுக்கப்புறம் விஸ்வநாத நாயக்கர், அதுக்கப்புறம் வரிசலாக வரக்கூடிய நாயக்கர் வம்சம் என்ன பண்றாங்க, தன்னை சுதந்திர அரசாக அறிவிச்சுக்கிட்டு அவங்களுடைய ஆட்சிக்கிலேயே அது எல்லாமே பாளையக்கார சிஸ்டம்லாம் போயிட்டு இருந்துச்சு. ஒரு கட்டத்துல நாயக்கர் வம்சமும் வீழ்ச்சி அடைகிறாங்க. அதை ஒரு வாய்ப்பாக பயன்படுத்திக்கிட்டு ஆற்காடு நவாப் இந்த பாளையக்கார சிஸ்டத்தை கண்ட்ரோலுக்கு எடுக்கிறாங்க. அப்படிப்பட்ட ஆற்காடு நவாப்பு கிட்டேருந்து ஆங்கிலேயர்கள் உள்ள என்ட்ரி ஆனோன்னு வரி வசூல் பண்ற அந்த உரிமையை ஆற்காடு நவாப்பு கிட்டேருந்து அவங்க அதை கைப்பற்றுறாங்க. அப்போ ஆங்கிலேயர்கள்ட்ட தான் இனிமேல் பாளையக்காரர்கள் வந்து வரி கட்டணும் அப்படிங்கிற ரூல்ஸ் வெளில வரும்போது நாங்கள் வந்து ஆங்கிலேயருக்கு வரி கட்ட மாட்டோம் அப்படின்னு முதல் முதலாக பூலித்தேவர் அவர்கள் தான் பாளையக்காரராக எதிர்த்து நிற்கிறாரு. இப்படிதான் அந்த பாளையக்கார சிஸ்டம் உருவாகி அதுக்கப்புறம் ஆங்கிலேயர்களுக்கும் பாளையக்காரர்களுக்கும் ஒரு பெரிய ரெவல்யூஷன் ஸ்டார்ட் ஆனிச்சு. நன்றி.